ஒரு சின்ன குழந்தை, ரெண்டு வயசு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டினா கூட நீங்கள் ஃபோன் கொடுத்தா தான் சாப்பாடே சாப்பிடும். ஸோ அந்த ஃபோனில் வந்து எந்த ஒரு நாட் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஃபோனை வந்து இந்த குழந்தை வச்சிருக்கு, இந்த குழந்தைக்கு வந்து இந்த ஏஜ் ரெண்டு வயசு, அஞ்சு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு அப்படின்றத அந்த ஃபோன் முடிவு பண்ணாது. ஃபோன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் ஷோ பண்ணும். ஸோ ரெண்டு வயசு குழந்தைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது தான். ப்ரீ வெட்டிங் கேஸில் ஒரு ப்ரொஃபைல் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அவங்க ரொம்ப ஹாப்பி தான். ஸோ இப்போ நான் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி கூட இதே சென்னை ஆஃபீஸில் இதே இடத்துல வந்து ஒரு பேரண்ட்ஸ், அவங்க அந்த ப பையனோட அப்பா, அம்மா, அந்த பையனோட அக்கா மூணு பேர் இதே இடத்துல தான் உட்காந்துருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட நான் அந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லும் போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. எப்படி வேணாம் நான் போய் சொல்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோம், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோம். நம்ம எடுத்தோடனே போய் உன் பொண்ணு சரியில்லைன்னு சொன்ன சொன்னால் அதோடு முடிஞ்சு போச்சு. குடும்பம் சார்ந்த, என்னோட வீடு சார்ந்த, என்னோட வீட்டின் வழி சார்ந்த, என்னோட வீட்டின் சுகம் சார்ந்த, துக்கம் சார்ந்த, சந்தோஷம் சார்ந்த, எல்லாமும் சார்ந்தமுமாய் அவங்கள பார்க்கறதுனால நானும் ஹாப்பி, அவங்களும் ஹாப்பி. நான் மோ எனக்கு காசு வாங்கி பையில போட்டுட்டேன்னா அவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் திருப்பி என்ன தான் கூப்பிடுவாங்க. அப்போ போய் சரி பண்ணுறதுக்கு நான் இப்போயே சரி பண்ணி வச்சிருவேனே. மேக்ஸிமம் எடுத்தோன்னே எமோஷனலில் அழுகிறவங்க ஒரே ஒன்று தான். ஆஃப்டர் marriage இல் வந்து குழந்தை, கை குழந்தை இருக்கும், ஹஸ்பண்ட் வந்து Affair இல் இருப்பாங்க, ஏதோ சொற்ப சம்பளம் தான் வாங்கிட்டு இருப்பார். அந்த சம்பளத்தையும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த குழந்தைய எப்படி வளர்க்குன்னு தெரியாது, இவங்களை மதிக்க மாட்டார், அடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இன்னல்களில் ஃபேஸ் பண்ணுற ஃபீமேல்ஸு உடனே கால் பண்ணி இம்மிடியட்டாக கால் கனெக்ட் ஆன உடனேயும் ஒரு ரெண்டு செகண்ட் பேசுவாங்க, அப்புறம் ஒரு அழுகிறது தான் வரும்.
நான் இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்குறேன். அதை வச்சு நான் பிள்ளைங்களை பாப்பேனா, கஷ்டத்தை பாப்பேனா? அவர் நல்லா சந்தோஷமா அலையிறாரு சார். எது கேட்டாலும் அடிக்கிறாரு, மண்டையை உடைக்கிறாரு. இருப்பா.
ஸோ குழந்தைய வச்சுட்டு இப்படிதான் கதறுவாங்கல்ல.
இம்மிடியட்டாக அழுதுருவாங்க, இம்மிடியட்டாக அழுதுருவாங்க. அவங்கள வந்து நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது, பேசுனது கிடையாது. ஆனால் அவங்க திங்கிங் என்னென்னா, இங்கே போனால் ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும், அந்த ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது அவங்க என்னை பார்க்குறது பிரதரா, அப்பாவா, அம்மாவா, சில விஷயம் வெளியிலேயே சொல்ல முடியாத விஷயத்தெல்லாம் நம்மகிட்ட சொல்லும் போது, இப்போ லாஸ்ட்டாக ஒரு நடந்த கேஸ், அவங்களுக்கு வந்து இருபத்தி மூணு வயசில் பெண் குழந்தை இருக்குது. அந் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு விரைப்புத்தன்மையே இல்லை. ஸோ இது ஆடியன்ஸ்கிட்ட சொல்லவே எனக்கு நாக்கு கூசுது. ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் செலிப்ரேஷன் நடந்துச்சு, marriage செலிப்ரேஷன். ஆனால் அது இந்த அந்த செலிப்ரேஷன் நடந்து ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் இவருக்கு இன்னொரு Affair இருக்குது அப்படின்றத ஃபோனில் பார்த்து அவங்க மேலே இன்டிமேஷியாக பேசுகிறது இதெல்லாம் கேட்டுட்டு ஒரே அழுக, செம்ம அழுக. உன்னால் முடியலன்றதையும் நான் உன்னை ஒரு ஆண்மை இல்லைன்றதையும் நான் வெளியில் சொல்லாமல் உன்னையும் பாதுகாத்து என்னோடய ஆசையும் அடக்கி என்னோடய குடும்பத்தை நான் பாதுகாத்துக்கிட்டேன். ஆனால் நீ என்னை முட்டாளாக்கிட்டல, என்னை கோமாளி ஆக்கிட்டல.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Taste Daily. Taste the Daily.
துப்பறியக்கூடிய புலனாய்வு துறையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல கொடி கட்டி பறக்கக்கூடிய theeran mani அவர்களை தான் நம்ம சந்திச்சு நிறைய விஷயங்களை பத்தி நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம்.
பதினெட்டு வயசுல தான் பசங்க ஆக்டிவா இருக்கணும். ஆனா அவனுங்க பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுல ஆக்டிவா ஆயிட்டாங்கன்னா கூடிய சீக்கிரமே அன்ஆக்டிவேட் ஆயிடுவாங்களோ?
பையன் வந்து ஒரு பொண்ணுகிட்ட பழகி அந்த பொண்ணு மூலியமாக கிடைக்க வேண்டிய எல்லா சந்தோஷத்தையும் more than peoples more than girls அவன் கேட்சப் பண்ணிட்டான்னா ஆஃப்டர் marriage க்கு அப்புறம் அவன் ஒரு பொண்ணால் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கவே முடியாதுல்ல.
நான் அதனால தான் கேட்குறேன். ஏன்னா இப்போ பப்ளிக் ஒப்பீனியனா இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க பேசுறதை நம்ம கேட்க முடியுது. இப்போ இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் பசங்களாம் வேஸ்ட்டு அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய பொண்ணுங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அதை அடிப்படையாக வச்சு இந்த கேள்வி நான் கேட்குறேன்.
நூறு சதவீதம் நானும் இதை வந்து என்ன வழிமொழிகிறேன் ஐயான்னு சொன்ன மாதிரி இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு நான் காலேஜ் டயத்தில் தான் வந்து சின்ன சின்னதாக ஏதோ விஷயம்லாம் தெரியும், கேள்விப்படுவோம் அந்த மாதிரி. அப்பயும் கூட அரையும் குறையுமா தானே, இந்த டெக்னாலஜிஸ்லாம் இல்லை. இப்போ வந்து நீங்கள் தான் சொல்கிறீங்களே, நீங்கள் சின்ன குழந்தை ரெண்டு வயசு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டினா கூட நீங்கள் ஃபோன் கொடுத்தா தான் சாப்பாடே சாப்பிடும். ஸோ அந்த ஃபோனில் வந்து எந்த ஒரு நாட் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீ இந்த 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 குழந்தை, அதாவது இந்த ஃபோனை வந்து இந்த குழந்தை வச்சுருக்கு, இந்த குழந்தைக்கு வந்து இந்த ஏஜ் ரெண்டு வயசு, அஞ்சு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு அப்படின்றத அந்த ஃபோன் முடிவு பண்ணாது. அந்த ஃபோன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் ஷோ பண்ணும். ஸோ ரெண்டு வயசு குழந்தைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது தான் எல்லாத்துக்கும். நீங்கள் பன்னெண்டு வயசில் நீங்கள் வந்து டென்த்து படிக்கும்போது ஸ்டார்ட்டு எல்லார் கையிலையும் பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் கொடுத்துட்றாங்க. எந்த ஃபோன்லேயும் டீனேஜ் மானிட்டரிங் சாஃப்ட்வேர்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் அப்படி ஒன்று இருக்குது, அதை நம்ம இப்பயும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நிறையா பேரண்ட்ஸ் நம்மகிட்டையும் அதை கன்சியூம் பண்ணிகிட்டு இருக்காங்க. டீனேஜ் மானிட்டரிங்னு ஓஎஸ் இருக்குது, அது ரெஸ்ட்ரிக்ஷன் என்னென்னலாம் அந்த குழந்தைக்கு தேவையோ அதை மட்டும்தான் அங்கே ஷோ பண்ணும். ஸோ அந்த மாதிரியான அந்த மாதிரிலாம் யார் இருக்கா? ஸோ எல்லாத்தையும் கையில் கொடுத்துறாங்க. அண்ட் மோர் ஓவர் இப்போ வந்து ஒரு தனி பெட்ரூம் வேறு. எப்போ நான்லாம் நான் எனக்கு எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா அப்பா கூட தான் பல வருஷமாக படுத்து தூங்கினேன். காலேஜ் படிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு கிளைக்கு போகும்போது தான் அப்படி தனியாக படுக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை.
ஆனா இன்னைக்கு ஸ்கூல் லைஃப்லேயே தனி ரூம் கொடுத்து பிரிச்சு விட்டுறாங்க.
ஸ்கூல் லைஃப்லேயே தனி ரூமு அண்ட் எவ்வளோ வீடியோஸ்னாலும் பார்க்கலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன செய்யணுமோ அவங்க வீடியோஸ்லேயே எல்லாத்தையும் கற்றுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒருத்தர் இந்த மாதிரியான விஷயம் வந்து எப்படியான ஒரு சூழ்நிலையை கொண்டு போகுது அப்படின்னா, ஸ்வீட்டுன்னா டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதை ஃபீல் பண்ண முடியும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, ஸ்வீட்டுன்னு எழுதுனாலே டேஸ்ட் பண்ணுற மாதிரி ஃபீல் கொண்டு வந்துடுவான்.
ஓ, புரியுது.
ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் போயிட்டோம். ஆல்மோஸ்ட் இதெல்லாம் பிரேக் பண்ணுறதுக்கு தான் நம்ம என்னென்ன இதெல்லாமே வந்து எல்லாரோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் marriage னு வந்தால் நம்ம அந்த வீட்டையோ அந்த க்ரூமையோ அண்ட் பிரைடையோ வெரிஃபை பண்ணுறது நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட கொஸ்டினே தான். அப்படி பார்க்குறது நல்லதா கெட்டதா, அப்படி பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை பார்த்தா நீங்கள் எஃபர்ட்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டெக்னாலஜி அட்வான்ஸாக இருக்குது, அதனால பார்க்குறோம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லை இந்த காலகட்டத்தில் இதை பார்த்தே ஆகணும், நெசசரி அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
இந்த காலகட்டத்தில் டெக்னாலஜி அதிகமாக இருக்குது.
ஆ நெசசரியும் அதுக்கான தேவைகளும் அதிகரிச்சிருக்கா?
டெக்னாலஜி அதிகமாக இருக்கிறது டெக்னாலஜி அதிகமாக இருக்கிறதுனால தேவைகள் அதிகரிச்சிது.
ஆ
ஸோ டிபெண்டர் தான்
ஜென்ரேஷனும் கருத்தியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக, மென்டலி, ஃபிசிக்கலி எல்லா விதத்துலையும் மாறி போயிருக்கிறதுனால இந்த இன்வெஸ்டிகேஷன் மஸ்ட்டு அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
இது தேவைப்படுது மஸ்ட். நூறு சதவீதம் இன்வெஸ்டிகேஷன் எடுக்கிற யாருமே இப்போ மோர் தென் நிறைய இப்போ ப்ரீ வெட்டிங் கேஸில் ஒரு ப்ரொஃபைல் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அவங்க ரொம்ப ஹாப்பி தான். ஸோ இப்போ நான் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி கூட இதே சென்னை ஆஃபீஸில் இதே இடத்துல வந்து ஒரு பேரண்ட்ஸ், அவங்க அந்த ப பையனோட அப்பா அம்மா அந்த பையனோட அக்கா மூணு பேர் இதே இடத்துல தான் உட்காந்துருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட நான் அந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லும் போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. எப்படி வேணாம் நான் போய் சொல்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோம், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோம். ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லுங்கள், இந்த பையன் வந்து டாக்டருக்கு படிக்கிறான், கொஞ்சம் எனக்கு டைம் வேணும்னு சொல்லுங்கள், ஒன் இயர் டைம் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரியான பேசிக்காக அவங்க வேணாம்னு சொல்கிறதுக்கு என்னென்ன காரணம் இருக்கோ அதெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னோம். நம்ம எடுத்தோடனே போய் உன் பொண்ணு சரியில்லைன்னு சொன்னோம் சொன்னால் அதோடு முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி அவங்கள்ட்ட சொல்லும் போது அவங்க ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ரெண்டாவது நாள் அவங்கள பேச கைட் பண்ணோம். அதே மாதிரி பொண்ணு வீட்டில் போனாங்க, அவங்க திருப்பி ப்ரெஷர் பண்ணாங்க. நான் சொன்னேன் ஒரு ஒன் வீக் இப்படி தான் இருக்கும், அப்புறம் சரியாயிடும். இப்போ ஒன் வீக் ஆயிடுச்சு. அவங்க ஃபோன் பண்ணி ஓகே சார் எல்லாமே will okay. So நான் வந்து இப்போ என்ன செய்யணும்னாங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், ரிலாக்ஸாக இருங்க, எந்த பொண்ணும் பார்க்க வேணாம், அப்புறம் வந்து பார்த்துக்கலாம்.
ஓ, பேரண்ட்ஸுக்கு அடிஷ்னலாக இப்படிப்பட்ட ஒரு ஆலோசனைகளும் அறிவுரைகளும் கொடுக்குறீங்க.
நூறு சதவீதம் ஏஜென்ட்டோட ஒர்க்குன்றது வந்து ப்ரொஃபைல் வெரிஃபை பண்ணுறது மட்டும் கிடையாது. அப்படி வெரிஃபை ப
டிடெக்டிவ்னா வெறும் ப்ரொஃபைல் மட்டும் பார்க்க மாட்டோம், அந்த பேரண்ட்ஸ்க்கான மென்டலி நாங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கும் நாங்கள் கூட்டிகிட்டு போவோம்.
அது ப்ரிப்பேரிங் கூட்டிகிட்டு போனால் தான் அது ஃபுல்ஃபில்.
ஓகே ஓகே
கூட்டிகிட்டு போகலன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒர்க் பண்ணி கையில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்கள அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமல் தப்பான முடிவுகளை எடுக்க எடுக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டோம்ல, என் பண்ணி அவங்கள கையை பிடிச்சி வெளியில் கூப்பிட்டு வந்து விட்டதுக்கப்புறம் அப்பயுமே செக் பண்ணுவோம் அவங்க சரியாக இருக்காங்களா நல்லா இருக்காங்களான்னு. இதுதான் வந்து இந்த என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து இந்த கஸ்டமர்ன்ற பேஸை விட்டுட்டு என் ஃபேமிலி, இப்போ அவங்கள நம்ம அப்படி தான் என் ஃபேமிலியை தான் ஹேண்டில் பண்ண முடியும். அவங்க வந்து ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கால் பண்ணி சார் இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க என்ன செய்யுங்க கேட்பாங்க. நம்ம சொல்லுவோம், ஒன்றும் இல்லை, உங்கள் சைடில் எந்த குறையும் இல்லை, பொண்ணு வீட்டில் சொல்ல சொல்லுவோம், உங்கள் வீட்டில் எந்த சைடும் குறையும் இல்லை, என் பையனுக்கு வந்து M B B S twenty four twenty hours work கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு ஜாதகத்தை போய் பார்த்தோம், ஸோ அங்கேயும் வந்து சரியில்லைன்னு சொ அந்த சம் அந்த என்ன சொல்லுவாங்கன்னா ச ஜாதகம் சரி சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஜாதக பொருத்தம் சரியா அமையல.
ஒரு வருஷம் தள்ளி போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். நீங்கள் வெயிட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் வேறு பொருத்தம் பார்த்துக்கோங்க அப்படியே சொல்லுங்கள். நீங்கள் ஒரே ஸ்டாண்ட்லேருந்து அப்படின்னு நம்ம கைட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு வாரம் கழித்து அவங்க செட்டில்ட் ஆகிட்டேன்னு சார் ஒன்றும் இல்லை, அவங்க சரி நீங்கள் பா பொறுமையாக பாருங்கன்னு சொல்லிட்டாங்க, நான் வேறு ஜாதகம் பார்த்துக்கின்னு சொல்லிட்டாங்கன்னா will happy. இப்போ அடுத்து அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. சரி அதை முடிச்சாச்சு, உடனே அடுத்த பொண்ணை பார்க்கலாமா அப்படின்னு ரெடி ஆகுனா நீ ஃபஸ்ட்டு இதுலேருந்து ரிலாக்ஸ் ஆகுங்க. ரிலாக்ஸ் ஆகி
இல்ல இது ரொம்ப மஸ்ட் இல்ல இது. <laughs>
ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகி காம் டவுன் ஆகுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாம் உங்கள் ஃபேமிலி பையன்ட்டெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து பொண்ணு பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு பார்க்கலாம், அதுக்கப்புறம் அதை வெரிஃபை பண்ணலாம். ஆனால் அந்த பொண்ணு பார்க்கும்போதே தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்துறாதீங்க. எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க.
இதுவும் முக்கியம் இந்த இடத்துல.
ஏன்னா ஒன்ஸ் அவங்க அடி வாங்கின உடனேயும் ஒன்ஸ் அவங்க அடி வாங்கின உடனே என்ன ஃபீல் ஆயிரும்னா, அப்படி பண்ணக்கூடாது, அப்படி நூறு நம்ம அதை சொல்லிடுவோம் முன்னாடியே.
இந்த பாயிண்ட் ரொம்ப பின் பண்ணணும் இந்த இடத்துல. எஸ். பார்க்குறவங்களாம் சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுவாங்க. இல்ல அப்படி அப்படி ஒரு மைண்ட் செட் வந்துரும்ல அவங்களுக்கு. ஆ.
அடுத்த பொண்ணை பார்க்குறீங்கன்னா உடனே வந்து இந்த பொண்ணு இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி எல்லாருமே அப்படி இருக்காங்களா இல்லையான்றதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்.
இந்த இடத்துல எஜுகேட் பண்றது ரொம்ப மஸ்ட். ஓகே.
நூறு சதவீதம் நீங்கள் இங்கே அவங்களுக்கு ப்ரீஃபிங் கொடுக்காம இதை சக்ஸஸாக கொண்டு போகவே முடியாது.
பிரீஃபிங் கொடுக்கறத எல்லா டிடெக்டிவ் பண்றாங்களான்னு கேட்டா கொஸ்டின் மார்க்.
இல்லை, அது சத்தியமாக எனக்கு தெரியாது. ஏன்னா மோஸ்ட்லி
இல்ல theeran மாதிரி ஒரு சில பேர் பண்ணலாம். எல்லா டிடெக்டிவும் இதை பண்றாங்களா?
பண்ணாமே இருக்கு.
இல்லை என்னோட ஒர்க் முடிஞ்சு போச்சு, இன்வெஸ்டிகேஷன் நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறதோட மேபி
இல்லை, அது எனக்கு தெரிஞ்சு ஒரு மீன்ஸ் என்ன சொல்கிறதுன்னா, இது வந்து ஒரு
theeran இந்த டிடெக்டிவ்ல ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கணுமா?
கரெக்ட் Correct exactly. And நான் வந்து அப்படி விட்டுட்டு போகிறதுக்கு விரும்பவும் இல்லை. ஏன்னா வந்து இது ஒரு குடும்பம் சார்ந்த, என்னோட வீடு சார்ந்த, என்னோட வீட்டின் வழி சார்ந்த, என்னோட வீட்டின் சுகம் சார்ந்த, துக்கம் சார்ந்த, சந்தோஷம் சார்ந்த, எல்லாமும் சார்ந்தமுமாய் நான் அவங்கள பார்க்கறதுனால நானும் ஹாப்பி, அவங்களும் ஹாப்பி. நான் மோ எனக்கு காசு வாங்கி பையில் போட்டுட்டேன்னா அவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம்
கரெக்ட்.
அப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி என்ன தான் கூப்பிடுவாங்க. அப்போ போய் சரி பண்ணுறதுக்கு நான் இப்போயே சரி பண்ணி வச்சுருவேனே. ஸோ இப்போ வந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு கிளைண்ட்டு ஃபோன் பண்ணி, theeran சாரை வந்து marriage க்கு இன்வைட் பண்ணணும், கம்பல்சரி அவங்க marriage க்கு வரணும் அப்படின்னு ரிசப்ஷனில் பேசினாங்க. ரிசப்ஷனில் எனக்கு சொல்லி, சார் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டாக நம்ம ப்ரீ வெட்டிங் பார்த்தவங்க வந்து அந்த பொண்ணு அவங்க அம்மாவும் உங்களுக்கு கனெக்ட் பண்ண சொன்னாங்க சார், இந்த மாதிரி marriage க்கு இன்வைட் பண்ண சொல்லி அப்படின்னு, கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு கனெக்ட் பண்ணாங்க. நான் சொன்னேன் ஓகே, அது ஆக்சுவலி marriage நியர்லி இப்போ ஒரு ஒரு டென் டேஸ்க்குள்ளே.
ஓகே.
அவங்க ரொம்ப பாசமாக வந்து, சார் நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப பாசத்தில் பேசுகிறாங்க. ஆனால் நான் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் என்னன்னா, என் ஃபேஸை பார்த்தாலே அவங்களுக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு,
ஏன்னா மாப்பிள்ளை வீட்டில் டவுட் பட்டுருவாங்க.
ஆ இப்போ வந்து மோஸ்ட்லி அதான் நாலு மில்லியன் பேருக்கு ஓரளவுக்கு தெரியும். நான் வர்றது எனக்கும் ரொம்ப ஆசை தான். ஆனால் என்னோடய குடும்ப நலன் கருதி நான் இங்கேருந்தே மணமக்களை வாழ்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கும் போகணும்னு ஆசை தான்.
ஆனா போயிட்டு ஆப்போசிட்ல தெரிஞ்சிரும், டவுட் பட்டுருவாங்க.
அண்ட் ஆ நான் என் ரிலேஷன்ஸ் வந்தாலும் ஸோ அது வந்து not good.
அது ஒரு எத்திக்கலியான கரெக்டான ரீசன் தான் இல்ல? S.
இப்போ நான் போய் அவங்களுக்கு வந்து இன்கேஸ் ஃப்யூச்சரில் அவங்க இல்லற வாழ்க்கையில் நடந்து போகும்போது சில கசப்பான அனுபவங்கள் வரும்போது
ஆல்பம் திரு ஆல்பம் திருப்பும் பொழுது, வீடியோஸ்ல பார்க்கும் பொழுது, யார் இவர் இந்த மிஸ் ஆகாரு இந்த டிடெக்டிவ்,
பார்க்கும்போது இப்போ நோட் பண்ணி வச்சுட்டு நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு
ஏதோ ஒரு வீடு ஏதோ ஒரு இன்டர்வியூல நம்மளோட இன்டர்வியூ பாக்குறாரு டிடெக்டிவ்ல, இவர் எப்படி நம்ம marriage க்கு வந்தாரு, அப்போ உனக்கு தான் கிஃப்ட் பண்ணிருக்காங்க, அப்ப நீ என்ன வேவு பார்த்திருக்கியா அப்படிம்பாங்க.
நீ என்னை வெரிஃபை பண்ணியிருக்க அப்படின்னு சும்மா போட்ட உடனே அந்த பொண்ணு என்ன சொல்லிடுனா ஆமாங்கன்னு சொல்லிருச்சுன்னா அப்போ அந்த வேர்டை கேட்ச் பண்ணி வச்சுக்கிடுவாங்க.
ஆமாங்க, முடிஞ்சு போச்சு,
இது எப்போ யூஸ் ஆகுனா ஒரு குழந்தை பெற்றுட்டு அந்த டயத்தில் வந்து உங்கள் வீட்டில் என்ன சும்மாவா எனக்கு பொண்ணு கொடுத்தாங்க, காசு கொடுத்து வேவு பார்க்க தானே செஞ்சாங்க அப்படின்னு இது ஒரு பேச்சு பொருளாக மாறின்றதுக்காண்டியே நம்ம அதை அவாய்ட் பண்ணிடுவோம்.
எல்லாம் வேவு பார்த்து தானே கொடுத்தீங்க. Yes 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 okay
so இது வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான டிசிஷன் கூட.
ஓகே. நீங்க நிறைய கேஸ் ரொட்டீனாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி என்னை காப்பாத்துங்க, எனக்கு இப்படிலாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு யாராவது அலறுவாங்கல்ல, அப்படி ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கா? அப்படி அலறி ஃபோன் பண்ணி அழுகுறவங்க என்ன சொல்லி அழுவாங்க?
ஸோ மேக்ஸ் மேக்ஸிமம் அப்படி எடுத்தோன்னே எமோஷ்னலாக அழுகிறவங்க ஒரே ஒன்று தான், ஆஃப்டர் marriage இல் வந்து குழந்தை கை குழந்தை இருக்கும், ஹஸ்பண்ட் வந்து Affairல இருப்பாங்க, ஏதோ சொற்ப சம்பளம் தான் வாங்கிட்டு இருப்பார், அந்த சம்பளத்தையும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அந்த குழந்தைய எப்படி வளர்க்குன்னு தெரியாது, இவங்க மதிக்க மாட்டார், அடிப்பாங்க. ஸோ அவரோட பிரச்சனையை மறக்கிறதுக்காண்டி மறைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி ஏதாவது கேட்டால் ஏய் லூசு உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரியான இன்னல்களில் ஃபேஸ் பண்ணுற ஃபீமேல்ஸு உடனே கால் பண்ணி இம்மிடியேட்டாக கால் கனெக்ட் ஆன உடனேயும் ஒரு ரெண்டு செகண்ட் பேசுவாங்க. தீரன் சார் வந்து நான் இந்த ஏரியாவிலேருந்து கால் பண்ணுறேன், எனக்கு வந்து இந்த இயர் marriage ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல வரும்போதே அவங்க வாய்ஸ் அப்படியே ஸ்லோவாகி ஸ்டக் ஆகி அப்புறம் ஒரு அழுகிறது தான் வரும். நான் சொல்லுவேன் காம் டவுன், ஒன்றும் இல்லை, நீங்கள் அமைதியாக என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் ஃபேஸ் பண்ணவே முடியாது. அவங்க எதுக்கு அழுகுறாங்கன்றதே நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் பண்ணுறாரு, அப்புறம் நம்ம அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து ரெண்டு குழந்தை இருக்குது, லவ் marriage, பத்து வருஷமாக நான் லவ் பண்ணேன். ஸோ இது நடந்தது, பத்து வருஷமாக நான் லவ் பண்ணேன்.
இது இது சம்பந்தமான ஆடியோ ஏதாவது இருக்கா? ப்ளே பண்ணலாமா?
ம் இருக்கு இருக்கு ட்ரை
நானே கேட்குறேன், அதை எடுத்துட்டு கொடுங்க.
இல்லை
இதுதானே?
ஆ அதில் ஜஸ்ட் ஒன்ஸ்.
சார் வணக்கம் சார். நான் இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்குறேன். அதை வச்சு நான் பிள்ளைங்களை பாப்பனா, கஷ்டத்தை பாப்பனா? அவர் நல்லா சந்தோஷமா அலையிறாரு சார். எதுக்கு அடிக்கிறாரு, மண்டையை உடைக்கிறாரு. இருப்பா.
நீங்க பொறுமையாவே ஹேண்டில் பண்ணுங்க மேடம். எமோஷனல் ஆகாதீங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரிங்களா?
சார்.
டீட்டெயில் அனுப்பிச்சு விடுங்க.
ஸோ குழந்தைய வச்சுட்டு இப்படி தான் கதறுவாங்கல்ல. என்ன பண்றது? கண்ண கண்ண கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கும். என்ன பண்றதுன்னே தெரியாது. டக்குன்னு உங்கள கான்டாக்ட் பண்ணி அ அழதான் செய்ய முடியும்ல.
இம்மிடியேட்டாக அழுதுருவாங்க இம்மிடியேட்டாக அழுதுருவாங்க. அவங்கள வந்து நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது, பேசுனது கிடையாது. ஆனால் அவங்க திங்கிங் என்னென்னா, இங்கே போனால் ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும், கிடைக்கும், அந்த ஒரு நம்பிக்கை.
ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்.
ரெண்டாவது அவங்க என்னை பார்க்குறது ஒரு பிரதராக, ஒரு அப்பாவா, அம்மாவா பார்க்குறேன்.
ஆ சொல்றாங்களே, ஒரு அண்ணனா நான் பார்க்கிறேன். ஒரு பிரதரா எனக்கு பண்ணி குடுங்க.
அவங்களோட கண்ணோட்டத்தில் வந்து சில விஷயம் வெளியிலேயே சொல்ல முடியாத விஷயத்தெல்லாம் நம்மகிட்ட சொல்லும் போது அவங்க நான் அவங்க சொல்லும் போதே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சார் நான் இதை வந்து உங்களை வந்து என்னோடய ஃபேமிலியில் எங்கள் அப்பா அம்மாவை நினச்சி நான் இதை சொல்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து மீன்ஸ் என்ன செய்வாங்கன்னா, லாங் டேர்ம் வந்து இன்டிமேஷன்லேயே இருக்க மாட்டாங்க. Affair இருக்கிறவங்க more than three years four years. இப்போ லாஸ்ட்டாக ஒரு நடந்த கேஸ், அவங்களுக்கு வந்து இருபத்தி மூணு வயசில் பெண் குழந்தை இருக்குது. அன் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு விரைப்புத்தன்மையே இல்லை. ஸோ இது ஆடியன்ஸ்கிட்ட சொல்கிறதே எனக்கு நாக்கு கூசுது. அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து ஆண் ஆண்மைத்தன்மையே இல்லை, என்னை வந்து புஷ் பண்ணாத, நான் அப்படி எனக்கு முடியலை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்மா இப்போ அதை என்கிட்ட சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னா, சார் நான் வந்து எங்கள் அப்பாவை நினச்சி உங்கள்கிட்ட சொல்கிறேன், என்கிட்ட வந்து இப்படி சொன்னார், எனக்கு வந்து ஆண்மைத்தன்மையே இல்லை, என்னை புஷ் பண்ணாத அப்படின்னு சொன்னார். இப்போ எங்களுக்கு வந்து இப்போ அதான் மெயினாக வந்து இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் செலிப்ரேஷன் நடந்துச்சு, marriage செலிப்ரேஷனு. அப்போ வந்து எங்களை வந்து ரூமில் போய் விட்டாங்க. செலிப்ரேஷன் முடிஞ்சு ரெண்டு பேரும் வந்து ஒரே ரூம்குள்ளே கொண்டு போய் விட்டுட்டு எல்லோரும் கேலி பேசினாங்க, இன்றைக்கி நைட்டு ஒரே மஜா தான் அப்படின்னு. அப்போ நான் அவரை பார்த்து சொன்னேன், நம்ம நிலமை தெரியாமல் இதுக்கு ரெண்டுக்கும் பேசுதுக்கு பாருங்கள். மீன்ஸ் இவர் இந்த இந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே இன்டிமேஷன் மோர் தென் இயர்ஸ் இல்லை, நிறையா வருஷம் இல்லை, இது தெரியாமல் இதை போய் எப்படி அவங்ககிட்ட சொல்ல முடியும், இது தெரியாமல் நம்மளை கலாய்க்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன் சார். ஆனால் அது இந்த அந்த செலிப்ரேஷன் நடந்து ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் இவருக்கு இன்னொரு Affair இருக்குது அப்படின்றத ஃபோனில் பார்த்து அவங்க மேலே இன்டிமேஷியாக பேசுகிறது இதெல்லாம் கேட்டுட்டு, ஸோ இவங்க அந்த ஒரே அழுகை, செம்ம அழுகை, என்னாலேயுமே வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்களோட லைக் என்ன அப்படின்னா, நான் வந்து என்னோட எல்லா ஆசைகளையும் அடக்கி வச்சுட்டு உன்னால் முடியலன்றதையும் நான் நீ ஒரு ஆண்மை இல்லைன்றதையும் நான் வெளியில் சொல்லாமல் உன்னையும் பாதுகாத்து என்னோடய ஆசையும் அடக்கி என்னோடய குடும்பத்தை நான் பாதுகாத்துக்கிட்டேன். ஆனால் நீ என்னை முட்டாளாக்கிட்டல்ல, என்னை கோமாளி ஆக்கிட்டல்ல அப்படின்றதால அவங்களால தாங்கவே முடியல. ஸோ அந்த மாதிரி இருபத்தஞ்சி வருஷம் கல்யாணம் ஆகி, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? இப்போ இந்த மாதிரியான வார்த்தைகளை யார்கிட்ட பயன்படுத்துவாங்க?
என் கணவருக்கு முடியல, நான் இன்டிமேஷனில் இல்லைன்றத அவங்க என்னை வந்து ஃபார் ஏஜ் ஏஜெண்ட்டாக நினச்சாங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. என்னை ஒரு பிரதராகவோ, என்னை ஒரு ஃபாதராகவோ, என்னை ஒரு மதராகவோ, என்னை ஒரு வெல்விஷராகவோ நினச்சா மட்டும்தான் அந்த டிஸ்கஷனுக்குள்ள வர முடியும். அதை நம்ம இன்னும் பாதுகாப்பாக தான் வச்சுருக்கோம். ஸோ நான் இப்போ பப்ளிக் பண்ணது கூட அவங்க பேர் எல்லாத்தையும் நம்ம ஹைட் பண்ணிட்டு தான் நம்ம சொல்கிறோம். இது எதுக்கு சொல்கிறோன்னா ஒரு அவேர்னஸ்க்காண்டி. எந்த யாருக்கு அவேர்னஸ்க்காண்டின்னா, இந்த மாதிரியான ராஸ்கல்ஸ் இருக்காங்கல்ல, ஃபீமேல், அதாவது தன் சொந்த ம மனைவியை வந்து பொய் சொல்லிட்டு அவங்களோட விருப்பத்தையும் வந்து கொலாப்ஸ் பண்ணிவிட்டு அவங்களோட நீட்ஸையும் பூர்த்தி பண்ணாமல்
Affairல இருக்கக்கூடிய ராஸ்கல்ஸ்.
அந்த மாதிரி தெரு தெருவில் போய் பொறக்கிட்டு அவங்க சந்தோஷம் மட்டுமே முக்கியம் தெரிகிற ராஸ்கல்ஸு இதை பார்த்து கொஞ்சம் புரிஞ்சு புரிஞ்சுக்கிறதுக்காண்டி.
ஓகே.
ஏன்னா வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அவங்களுக்காண்டி உங்களுக்காண்டி அவங்க ஸ்பெண்ட் பண்ணலை, மோர் தென் இயர்ஸ் அவங்க உங்களுக்கு Spend பண்ணியிருக்காங்க.
Twenty five years.
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை வச்சுருக்காங்க. அவங்களோட பெரிய ஆசை என்னவாக இருக்கும்?
அந்த குழந்தைய அந்த குழந்தைய
அந்த லேடியோட பெரிய கோ பெரிய ஆசை என்னவாக இருக்கும்? கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நான் என் ஹஸ்பண்ட் கூட எப்பயும் போல் இருக்கணும். எப்பயும் போலனா டெய்லி அவங்க வந்து இருக்கல, எல்லார மாதிரியும் ஒரு வாழ்க்கையில் இருக்கணும். இதுதான் அவங்க ஆசை. இதை இது வந்து ஒரு சிம்பிள் ஆசை. நீ யாரோ பிடிச்சிருக்கு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மொத்தமாக கொலாப்ஸ் பண்ணதுனால இப்போ அவங்க வந்து ஒரு லைஃப் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு ரீல்ஸில் காட்டுவாங்கல்ல, ஒரு கண்ணாடி கிளாஸ் இருக்கும், உடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிளாஸை ஒட்ட வச்சு பேண்டேஜ் போடுவாங்க.
அப்படியே இடிஞ்சு போயிட்டாங்க அப்படியே. ஆ.
அப்படி போட்டு திருப்பி தண்ணி ஊற்றினா எப்படி நிற்கும்?
இப்ப அந்த கிளையண்ட்டுக்கு என்ன சொல்யூஷன்ஸ் சொன்னீங்க?
ஸோ சேம் லைக் இதே தான். நீங்கள் காம் அவங்கள என்ன சொல்ல முடியும்? இது வந்து ஒரு தற்காலிக இடிபாடு தானே தவிர இது நிரந்தரம் கிடையாது. அவங்க உங்கள் கணவர் தான். நீங்கள் இதை பற்றி கலங்க. அது வந்து சும்மா ஒரு நம்ம இப்போ டாக்டர்கிட்ட போன உடனே ஐயோ வலிக்க வலிக்குன்னா டாக்டரும் சேர்ந்து ஐயோன்னு அழுக மாட்டார். அவர் க்ளீன் பண்ணுற வேலையை தான் பார்ப்பார். ஸோ அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு தேவையான ஆறுதலான வார்த்தை.
இந்த டைம்ல அக்செப்ட் பண்ணிப்பாங்களா நீங்க சொல்லக்கூடிய அறிவுரைகளை, ஆலோசனைகளை? ஏன்னா தன்னோட ஹஸ்பண்ட் வந்து Affairல இருக்காரு அப்படிங்கிறதே அவங்களால தாங்கிக்க முடியாது. அவங்க நார்மலாவே இருக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட். அந்த டைம்ல நீங்க அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும் பொழுது அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா ஃபர்ஸ்ட்?
எப்பயுமே ஹியூமன் பீயிங்க்கு ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, ஒரு கிளாஸில் ஐம்பது பேரில் ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் ஃபெயில் ஆகிட்டா அந்த ஸ்டூடெண்ட் பஸ்ட் அவுட் ஆக தான் செய்வான்.
எஸ்.
ஆனால் கூட ஒரு பத்து பேர் சேர்ந்து ஃபெயில் ஆனால் ஓகே எல்லோரும் மாதிரி நானும் அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ட்ரிக்ஸை அங்கே நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம்.
ஓகே.
இந்த ப்ராப்ளம் நீங்கள் மட்டும் ஃபேஸ் பண்ணல, மோர் தென் பீப்புள்ஸ் இதை ஃபேஸ் பண்ணுறாங்க. ச நிறைய பேர் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. அதனால் இதை இது உங்களுக்கு தான் இந்த உலகத்திலே மொதல் தடவை நடந்திருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு பொண்ணு இருக்குது, உங்கள் ஹஸ்பண்ட் ஒன்றும் தேசிய விருது வாங்கலை, எல்லாத்துட்டும் போய் சொல்லிடாதீங்க. உங்கள் அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இதையா.
ஓ! இந்த இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்றீங்க நீங்க.
ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் லைக் ஸோ இவங்களை இதை கைட் பண்ணால் விட்டுட்டோன்னா இவங்க எமோஷனல் பஸ்ட் ஆகி இது வேறு என்னமோ வந்து நம்ம அஜித்குமார் சார் போய் அவார்டு வாங்கிட்டு வந்தார்ல, பத்மபூஷன் அவார்டு, அது மாதிரி இவர் அஃபேரில் இருக்கிறத போய் வந்து எல்லாத்துட்டையும் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க.
அவங்கள அழகா கைட் பண்றீங்க. ஃபேமிலி இதாயி ரெண்டாயிரம்.
ஸோ இந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கும் போது இவங்க எமோஷனல் ஆன ஸ்ப்ரெட்டு நாளைக்கு பொண்ணு பார்க்கும்போது அவங்க இவங்களுக்கு தெரியாமே அதை அவங்க சொல்லுவாங்க, இவங்க அப்பா வந்து இப்படி இருந்தா என்ன அப்படின்னு. ஸோ இந்த குழந்தையும் சேர்த்து பாதிக்கும். ஸோ இந்த மாதிரியான கரெக்டான விஷயத்தை நீங்கள் யார்ட்டையும் சொல்லக்கூடாது மேடம், it's not good. இவங்க வந்து உங்கள் ஹஸ்பண்ட் செஞ்சது ஹைட் பண்ணிடுங்க. இன்க்ளூஸ் உங்களோட பொண்ணுகிட்டையும் சொல்லாதீங்க, உங்கள் அம்மாட்ட சொல்லாதீங்க, உங்கள் அப்பாட்ட சொல்லாதீங்க. இது முடிஞ்சால் சரி பண்ணுங்க. சரி பண்ணுறதுக்குவே நம்ம சொல்லித்தரோம். ஸோ யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லுவோம். ஏன்னா it's not, அது வந்து ஒரு அவார்டு கிடையாது, இது வந்து ஒரு இழிவு. ஸோ அதனால் இதை உங்க ப்ராப்பராக அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே, ஃபஸ்ட்டு அட்டன் the கால்ஸ்லேயே, கேஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் முன்னாடியே நான் சொல்கிறேன், அசைன்மெண்ட் லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான வரையறையெல்லாம் நம்ம வரைஞ்சி அவங்க கையில் கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் அவங்கள ஸ்லோ பை ஸ்லோ அவங்களை கைட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
அ ரொம்ப அழகாவே உங்களுடைய ப்ரொஃபஷனல் நீங்க ரொம்ப சூப்பராவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் இந்த ஃபீல்டுல நீங்க இப்பயும் கொடி கட்டி ரொம்ப அழகா பறந்துகிட்டு இருக்கீங்க. அ எங்க எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கும், உங்களுடைய இந்த அ துப்பறியும் இந்த ஃபீல்டுக்கும்.
சரி சார்,
நிறைய விஷயங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.